தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் பண்ணி பெல் பட்டன் ஆப்ஷன் அதையும் கொடுத்து ஒவ்வொரு வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் என்ன வாழ்க்கடா இது எவனுக்கு நான் துரோகம் பண்ண எனக்கு மட்டும் என் கடவுள் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணி இருக்கார் எனக்குன்னு ஒரு வாழ்க்கைய நான் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன் எங்க எங்கிருந்து தான் வரானுகளோ தெரியல எப்படி தான் வரானுகளோ தெரியல எனக்கு மட்டும் அடுத்தடுத்த கஷ்டத்தை டிசைன் டிசைனா கூட இருந்துகிட்டே குளிப்பறிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க கட்டிக்கிட்டவங்களோ இல்ல பெத்தவங்களோ கூட பிறந்தவங்களோ யாருமே எனக்கு ஆதரவா இல்ல ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா என்னதான் இந்த மண்டையோ தெரியல தா ஆடலனாலும் தன்னுடைய சதை ஆடும்ங்கிறத மகர ராசிக்கு பொருத்தமான விஷயம் முன்னாடி போய் நிற்கிறேன் என்னுடைய உறவுகள் செய்த தப்புக்காக என்னுடைய உசுரையும் கொடுக்க ரெடியாக நிற்கிறேன் என் பாசத்துக்கு மட்டும் ஏன் கடவுளே என்னை இப்படி பைத்தியக்காரனாக ஆக்கி வச்சிருக்க பைத்தியக்காரியாக ஆக்கி வச்சிருக்க இப்படி பல நாள் கேள்வியை மட்டும் கடவுள்கிட்ட வச்சுக்கிட்டு அடப்போ நீ என்ன போய் பேசிட போகிற எப்போவும் சாகர வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் கொடுக்க போகிறியா அப்படிங்கிற ஒரு புரிதலோடு வாழ்க்கையை வாழக்கூட கூடிய மகர ராசிக்காரங்களே இப்போ தலைப்பை பார்த்த உடனே டென்ஷன் ஆயிருப்பீங்க ஐந்து கிரகங்கள் பலம் பெற்றிருக்காங்க உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது அதுவும் தலைவிதியே மாறப்போகுது நூறு சதவீதம் சீக்கிரட்டான விஷயம் இதை பார்த்து கண்டிப்பாக டென்ஷன் ஆயிருப்பீங்க அப்படி என்ன உங்களுக்கு இருக்க போகுது இந்த வரக்கூடிய செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது பார்க்கலாங்களா மகரத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ராசிக்கு அதிபதியே சனீஸ்வர பகவானாக இருக்கிறதுனால வேற யாரும் எனக்கு வேண வைக்கவே வேணாம் நானே எனக்கு வேண வச்சுக்கிறேன் நான் தான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா என்ன பிரச்சனை நடந்தாலும் என்னை சுத்தி இருக்கிறவனுடைய நன்மைக்காக நான் நான் போய் தலையை விட்டுட்டு நிற்கிறேன் அவங்களுக்காக நான் வந்துட்டு முன்னாடி நின்று பொறுப்பேற்றுக்கிட்டு கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறத அவங்க யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லைங்க தொடர்ந்து அவங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டே ஜாலியாக இருக்க தான் செய்கிறாங்க நான் வழக்கம் போல என்னுடைய தலைய விட்டுக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு தான் இருக்கேன் இப்படிதான் மகர ராசியுடைய குணம் உங்களை பொறுத்த வரைக்கும் பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கக்கூடிய காண கட்டம் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அதிகரிச்சாலும் அதை சமாளித்து விடுவதற்கான பண பலம் உங்ககிட்ட இருக்குங்க கூடுமான வரைக்கும் தயவு செஞ்சு ஒரு ரெக்வஸ்டாவே சொல்றேன் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்காக உங்களுடைய உறவுகளுக்காக உங்களுடைய உடன் பிறப்புகளுக்காக அவங்களுக்காக அனாவசிய செலவுகள் செய்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படலாம் நான் முன்னெச்சரிக்கையா சொல்றேன் அனாவசிய செலவுகள் செய்யாம தள்ளி நில்லுங்க போதும் செஞ்ச வரைக்கும் போதும் இனியாவது திருந்துங்க அடுத்ததா கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் பெருத்த போராட்டமா இருந்துச்சு இல்லையா கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு இப்படியே போயிடுச்சு இல்லையா அந்த நிலை மாறப்போகுது முக்கியமா கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவசியம் உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா உபத்திரம் வரக்கூடும் சிலருக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிப்பதோடு தெய்வீக பணியில ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் காத்துட்டு இருக்கு சோ தெய்வ பலம் கூடுது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு யாரால உங்களுக்கு நல்லது உபத்திரம் அப்படிங்கறத நான் தெளிவா சொல்லி இருக்கேன் பார்த்து உஷாராயிருங்க அதுவே அலுவலக பதவியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு உயர்வு கிடைக்கும் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க நீ சொல்றப்ப பார்த்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை உங்களுடைய அலுவலகத்துல போகுது பணி நிரந்தரமாக போகுது பணி சுமை அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாய் இருக்க போறாங்க சோ வேலையை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ இல்ல அரசாங்க துறையோ ரொம்பவே சாதகமா இருக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மகர விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க உங்களுடைய முயற்சிகளுக்கு கூட்டு தொழில் செய்றீங்களா உங்களுடைய பங்குதாரர்களுடைய ஆதரவு கிடைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பை கொடுக்க போறாங்க அதுவே குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு நிம்மதியான நாட்களா அமையப்போகுது போகுது இனி வரக்கூடிய நாட்கள் அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழல் உற்சாகமாக இருக்க போகுது ஸோ சகல விதங்கள்லையுமே நன்மைகள் உண்டு குடும்பத்துல மட்டும் நல்லவங்க கெட்டவங்க யாருங்கிறத தோல் உரிச்சு காட்டி இருக்காரு கடவுள் பார்த்து சூதானமா இருந்துட்டா மட்டும் போதும் சோ இந்த பலன்கள் எல்லாமே உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பை பொறுத்துதான் இருக்குங்க சோ உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பார்க்கலாங்களா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் பாதம் ஆறு நட்சத்திரங்களுடைய மகர ராசின்னு சொல்லுவோம் ஒரு சிலர் யோசிப்பீங்க நீ சொல்றது எதுவுமே எனக்கு வந்து செட் ஆகலையே என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்க கொஞ்சம் வந்து மாறுபடும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுங்க நம்ம சொல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொது பலன்கள் உங்க பேர் தெரியாது ஊர் தெரியாது எதுவுமே தெரியாம நான் உங்களுக்கு பலன் சொல்றேன் அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு ஒத்து போறதும் ஒரு சிலருக்கு மறுக்கிறதும் காரணம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதனால ஆனா மேக்சிமம் ஆஃப் விஷயம் இது உங்களுக்கு செட் ஆகும் டீப் திங்கிங் பண்ணா மட்டும் ஒரு சில விஷயங்கள் மாறுபடுங்க உங்க நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு அவர் கூடவே ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க அமர்ந்திருக்காரு

பரிகாரம் அப்படிங்கிறது பெரும் உதவியா இருக்கும் ரொம்ப நாளா பிளான் பண்றீங்க ஒரு நல்ல விஷயம் நடத்தணும் திட்டம் போடுறது ஒண்ணு அங்க நடக்கிறது ஒன்னா இருந்துச்சு சூப்பரா இருக்க போகுதுங்க இப்போ நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகுது அப்படி ஒரு சாதகமான காலகட்டம் சுப செலவுகள் அதிகமாகும் குடும்பத்தில இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்துடன் நீங்க ஒன்று சேர்வதற்கு சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை திட்டமிடுவதற்கும் இந்த நேரம் ரொம்பவே உதவிகரமாய் இருக்க போகுது மன தடுமாற்றம் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம் பட் அதை மட்டும் கொஞ்சம் ஆன்மீகத்துல மனசை நாட்டத்துக்கு உட்படுத்தி தெளிவான சிந்தனையோடு இருந்தீங்கனாக்கா அதையும் மாத்திக்கலாம் செலவு கூடும் எல்லாமே சுப செலவு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தெய்வ அனுகூலத்துல குழந்தைகள் பிறக்கும் வாழ்க்கை துணை அன்பா இருப்பாங்க பிற மொழி பேசக்கூடியவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலிருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும் நீங்க நினைச்சதை சாதிச்சு கொள்ளக்கூடிய தகுந்த சூழல் இப்ப இருக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் உத்தியோக இருக்கக்கூடிய நீங்க இழந்த பதவி நல்ல பெயர் மீண்டும் கிடைக்கும் எந்த முடிவையும் அவசரப்படாமல் நிதானமா எடுப்பது மட்டும்தான் உங்களுடைய கடமையே ஓகேங்களா நீங்க வச்சுக்கணுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி செய்து அனைத்து காரியங்களையுமே வெற்றி பெறுவீங்க உடல் ஆரோக்கியம் பலம் பெறும் மன கவலைகள் நீங்கும் மாணவர்களை வரைக்கும் மேல் படிப்பு சம்மந்தமாக முடிவெடுப்பதற்கு இந்த காலகட்டம் மிகவும் உதவிகரமாக இருக்கும்ங்க உங்களை வரைக்கும் பரிகாரம் அப்படின்னாக்கா முன்னோர்களை வழிபாடு செய்ய பண பிரச்சனைகள் நீங்குங்க ஒவ்வொரு அமாவாசை நாட்கள்லையுமே உங்களுடைய பித்தர்களுக்கு வழிபாடு செய்வதன் காரணமா பண பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க மகர நட்சத்திர மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளை அனுசரித்து சென்றீங்கன்னா அவர்களுடைய உதவிகள் நீங்கள் கேட்காமலே கிடைக்கும் ஆடம்பர செலவுகளை குறைத்தால் மட்டும்தான் பொருளாதார சிக்கலில் இருந்து நீங்க மீண்டு வர முடியுங்க நான் முன்னாடியே சொன்ன செலவுகள் அப்படிங்கிறது நீங்க நினைச்சிங்கன்னா கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும் அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டும்தான் அதிக மதிப்பெண்களை பெற இயலும் வேலையில் கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும் அப்பதான் உங்களுடைய கஜானாவை பணத்தால் நிரப்ப முடியும் தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்க அப்படின்னாக்கா உங்க கிட்ட வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமா இருப்பாங்க அதனால உற்பத்தி பெருகும் லாபம் அதிகரிக்கும் மத்தவங்க கிட்ட பேசுறப்போ நிதானமா பேசுங்க என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க எச்சரிக்கையுடன் பேசுவது சிறப்பு ஏன்னா எப்பவுமே ஒரு நல்ல காலம் இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு உற்சாகத்துல பேசிடுவோம் ஆனா அது நமக்கு பிரச்சனை அப்படிங்கறத மறந்துடுவோம் இந்த காலக்கட்டத்தில் ராகு குரு செவ்வாய் புதன் சுக்கரன் இந்த ஐந்து கிரகங்கள் தெய்வங்களுமே பலம் பெற்று நன்மைகளை வழங்குறாங்க நீங்க முக்கியமா காளிகாம்பாலை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே யோகத்தை தரக்கூடிய காலமாக இருக்க போகுது நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும் வியாபாரத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் விலகும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் அடுத்து திருவோண நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு குரு செவ்வாய் இந்த கிரகங்கள் ஒன்று கூடி உங்களோட கனவை நனவாக்குறாங்க உங்களுடைய நிலையிலிருந்து நீங்க எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும் நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி காட்ட போறீங்க எதிர்பார்த்த பொறுப்பு பதவி புகழ் எல்லாமே ங்க மேலும் உங்களுடைய தாயாருடைய அன்பும் அரவணைப்பும் உதவிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் திருமணம் ஆகாத இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆனா இருக்கட்டும் முயற்சிகளுக்கு நல்ல பலன் அமையும்ங்க அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ளாமல் இருப்பது சிறப்பு உங்களுக்கே தெரியும் இல்லையா அவசியமான பயணம் எது அனுகூலமான பயணம் எதுன்னு சொல்லிட்டு மேற்கொள்ளக்கூடிய பயண எண்ணங்கள் உங்களுக்கு சாதகமா பாதகமா முடிவு பண்ணிட்டு அப்புறம் பயணம் மேற்கொள்ளுங்க அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை விரும்பியான அதிகாரம் மிக்க உயர் பதவிகள் கிடைக்கும் பிள்ளைகள் கிட்ட நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாங்க சுகமான சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வதற்கு மனசுல மகிழ்ச்சி பொங்கக்கூடிய காலகட்டம் வாகனங்களை போறப்பு மற்றும் எச்சரிக்கை தேவைங்க உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க எழுத்து தொழில முன்னேற்றம் ஏற்படும் தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படும் சிலருக்கு கௌரவ பட்டம் தேடி வரும் அடுத்ததான் அவிட்டு நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் சுக சௌரியங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் சுப செய்திகளால் மனம் மகிழுங்க வெளிநாட்டு பயணம் தன லாபத்துக்கு அதிகரித்து கொடுக்கும் வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவப் போகுது மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழல் ஏற்படும் வீண் செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பை அதிகரிக்க செய்வது நல்லதுங்க வியாபாரத்துல போட்டிகளை சமாளிக்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டி இருக்கும் அந்த உழைப்புக்கேற்ற ஆதாயமும் கண்டிப்பா கிடைக்கும் விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படுங்க லாபத்தால் உங்களுடைய வசதிகள் பெருகப்போகுது பணி புரியும் பெண்களுக்கு ஆதரவு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகரிக்கும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க செய்யுங்க மேலும் உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலை சீராகும் செல்வாக்குயிரும் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் குருவினுடைய சஞ்சார நிலையும் அவருடைய பார்வையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நடக்காது காரியங்கள் கூட நடக்கும் சகல விதங்களிலுமே நன்மைகள் மட்டுமே வரக்கூடிய செப்டம்பர் இருபதாம் போகுதுங்க வரைக்கும் பொது பலன்கள் பார்த்தாச்சு நட்சத்திர பலன்களை பார்த்தாச்சு இன்னும் கூடுதலா இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வந்து சூரியன் விலகி பாக்கியஸ்தானத்துக்கு செல்வது நல்ல அமைப்பு ராசிக்கு ஆறுக்குரிய புதன் எட்டாம் இடத்தில் தனித்திருக்கிறது சில எதிர்பாராத நன்மைகள் உண்டு மேலும் சொல்லுனா விபரீத ராஜயோகமான பலன் உண்டுங்க எதிர்பாராத மாற்றங்கள் வந்து மகிழ்ச்சியை அளிக்க போகுது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தாய்வழி சொந்தங்கள் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உதவிகரமாய் இருக்க போறாங்க உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவை கொடுக்க போறாங்க சிலருக்கு புதுசா வீடு கட்டக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்குங்க ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மனசுல தைரியத்தையும் ஆற்றலையும் அதிகரித்து கொடுக்கிறார் காரிய தடைகள் எல்லாமே விலகி எல்லா விதங்களையுமே வெற்றிகள் உங்களை தேடி போகுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா அணுவனை சனிக்கிழமைகளை வணங்க அனைத்து நன்மைகளும் விளையும் அருகே உள்ள நவ கிரக சன்னதிக்கு சென்று ஒன்பது முறை வளம் வர எல்லா விதங்களையுமே நன்மைகள் அதிகரிக்கும் இவ்வளவு தாங்க மகராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து யோகமான காலம் பிறந்துருச்சு மனசில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் விளக்கிட்டு வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாளுமே ராசிக்கு சிறப்பான நாளாகவே தொடரட்டும் வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்